உத்திராட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் இவையெல்லாம் நடந்தே தீரும். அவர்களின் திசை பலங்களின் யோகமா பிரச்சனையா என்பதை வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுருக்கமாக திசை பலங்களை பார்ப்பதுடன் உங்களின் தொழில், குடும்பம் மற்றும் குணாதிசயங்கள் போன்றவ சகலவற்றையும் தனித்தனியாக விரிவாக பார்க்கிறதுடன் நீங்கள் தினமும் கூற வேண்டிய சிறு மந்திரம் ஒன்றையும் நான் சொல்லுவேன். அம்மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் வராமல் தடுக்க, இல்லாட்டி உங்களுக்கு வரும் பிரச்சனையிலிருந்து விடுபட அந்த மந்திரம் உங்களுக்கு உதவும். நீங்கள் எத்தனை நேரம் கூறுறீங்களோ அத்தனை நேரம் கூற நல்லா. உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, உங்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், வழிபட வேண்டிய வழிபாடுகள், நோய்கள் என்று சகலவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அறிந்து கொள்ளலாம். இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் இருபத்தோராவது இடத்தை பெறுவது உத்திராட நட்சத்திரமாகும். இந்த அதிபதி சூரிய பகவானார். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசிக்கும், இரண்டாம் மூன்றாம் நாலாம் பாதங்கள் மகர ராசிக்கும் சொந்தமாகும். இது ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இதன் முதல் பாதமானது உடல் உறுப்பில் தொடை தொடை எலும்பு போன்றவற்றையும், இரண்டாம் மூன்றாம் நாலாம் பாதங்கள் தோல், முட்டிகள் போன்றவற்றையும் ஆளுமை செய்கின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, உத்திராட நட்சத்திரத்துக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து பேயண்ணா, போவண்ணா, ஐயண்ணா, ஜியண்ணா ஆகியவை. தொடர் எழுத்துக்கள் ஓனா, ஓவண்ணா, அவ்வண்ணா ஆகியவை ஆகும். உங்களின் குணாதிசயங்கள், உங்களின் குடும்பம், தொழில் போன்றவற்றை விரிவாக பார்த்துட்டு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய தெய்வம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். குணாதிசயங்கள் வந்து உத்திரட்டா உத்திராடம் மந் நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவான் என்பதால் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்கள். இந்த உலகில் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். பேச்சில் பதிலடி தர தயங்க மாட்டார்கள். அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். சமூக நலனுக்காக பாடுபடும் குணம் உடையவர்கள் ஆதலால் விழிப்பு உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த பாடுபடுபவர்கள், சமூக தொண்டாளர்கள், நல்ல அறிவாளி, கோபித்தும் கொஞ்சியும் தனது காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். மன வலிமையும் வைராக்கியமும் உடையவர்கள். எப்பொழுதும் நண்பர்களின் கூட்டத்திற்கு நடுவில் இருப்பவர்கள். செய்த நன்றியை மறக்க மாட்டார்கள். கண்ணால் கண்ட உண்மைகளை மறக்காமல் பேசுவார்கள். நேராக பேசக்கூடியவர்கள். பொய் சொல்ல தெரியாது. பிறர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார்கள். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊரை கண் கழனியும் என்பதற்கெல்லாம் நிலம் பூமிகளை வாங்கி சேர்ப்பார்கள். வயோதிப வயதிலும் இளமை ஊஞ்சலாடிக் கொண்டிருக்கும். தன தான தர்மங்கள் தான தர்மங்கள் செய்துவை அனைவருக்கும் நல்லவராய் நடப்பார்கள். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உதவி செய்வதற்கு முன்னிப்பவர்கள், சமூக தொண்டாளர்கள். இவர்களின் குடும்பத்தை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மீது அதிக அக்கறை. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் குடும்பம், தொழில், இவர்களுக்கான திசைப்புலங்கள் போன்றவற்றை தொடர்ந்து அறிந்து கொள்ள தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ரட்டின் சோப்புகள் இருக்கு. சப்ரட் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ரட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரு கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக தெளிவான ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். கேட்பதற்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவா விரிவாக பல கேள்விகள் கேட்டு கேட்கணுமெண்டா முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோன் நம்பர்ண்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்க. நான் ஃபோன் எடுத்து எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்க. ஒற்று இலவசமாக கேட்கணும்டா இந்த யூடியூப் சேனலான Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் யூடியூப் சேனலில் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக ஒரு தெளிவான கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அக்கறை, அதிக அக்கறை உள்ளவர்கள், அழகாக இருப்பார்கள். நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். உள் உற்றார் உறவினர்களாலும் நன் நற்பலன் கிடைக்கும் கிட்டும். அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர். இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தாறு வயது வரை சில தடுமாற்றமும் குழப்பமும் வாழ்வில் ஏற்படலாம். நாற்பது வயது முதல் பொருளாதார ரீதியாக அதிரடி முன்னேற்றம் உண்டாகும். நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசை பலனை பொறுத்து மாறுபடும். சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் சுபாவமும் இளமையிலும் இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அகங்காரம் அதிகம் இருப்பதால் சில நேரங்களில் குடும்பத்தில் குழப்பங்களும் ஏற்படும். தன்னுடைய தவறுகளை சாமர்த்தியமாக மறைத்து விடுவார்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அகங்காரமும் இருக்கும் அதிகம் இருப்பதால் தம் தனது தவறுகளை சாமர்த்தியமாக மறைத்து விடுவார்கள். ஒரே நேரத்தில் பலவிதமாக யோசிப்பதால் மதில் மேல் பூனை போல மனம் அலைபாயும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப தேவைகளை தடையின்றி பூர்த்தி செய்வார்கள். அனைவரும் மெச்சும்படி வாழ்வார்கள். இவர்களின் தொழிலை பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல கலைகளையும் கற்று தேர்ந்திருப்பார்கள். சமூக நல பற்றுடையவர்கள். மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், பேங்க், சீன வைத்தியமும் போன்ற துறைகளிலும் சாதிப்பவர்கள். பூமியை ஆதாரமாக கொண்ட தொழில், மந்திர தந்திரம், நாடகத்துறை, ஜோதிடம், நடிப்பு, திரைப்பட தயாரிப்பு போன்றவற்றில் பிரவேசிப்பவர்கள். நீச்சல் போட்டிகளிலும் மிளிர்பவர்கள். இராணுவத்தில் படை தலைவராக வகிக்கக்கூடிய ப தன்மையும் இருக்கு. பலருக்கும் பயிற்சி அளிப்பவர்கள் மற்றும் பயிற்சி கொடுக்கும் ஆசிரியர்களாகவும் இருக்கலாம். கோயில் மற்றும் தேவ ஆலயங்கள், தர்கா போன்றவற்றிலும் சமூக சேவை செய்பவர்கள். நீதி மன்றங்களில் திறமையாக வாதாடும் வக்கீலாகவும் இருப்பார்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். பொருளாதார ரீதியாக எப்பொழுதும் பஞ்சம் இருக்காது. நாட்டில் எங்கு தவறு நேர்ந்தாலும் அதை தயங்காமல் கேட்கும் குணம் கொண்டவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரர்கள். எங்கே த தவறு நேர்ந்தாலும் தயங்காமல் தட்டி கேட்க கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இவர்களின் நோய பாவம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண் நோய், பல் நோய், முதுகு தண்டில் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு போன்றவை ஏற்படும். தோல் நோய், தொழு நோய், பல்வினை நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கேன் புற்றுநோய் பிரச்சனை, இதய நலங்களில் அடைப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவினை உண்டாக்கும். இவர்களுக்கான திசைப்பலங்களை தொடர்ந்து பார்க்கலாம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களை பார்த்துட்டு இவர்கள் கூற வேண்டிய மந்திரங்கள், வழிபட வேண்டிய கடவுள், விருட்சம் போன்றவற்றையும் பார்க்கலாம். சரி, நீங்களுக்கான திசைப்பலங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர சூரிய பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை வரும். இதன் மொத்த காலங்கள் ஆறு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். இத்திசை காலங்களில் சூரியன் பலம் பெற்றிருந்தால் தந்தைக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்திலும் மேன்மை ஏற்படும். சூரியன் பலமிழந்திருந்தால் தந்தைக்கு தோஷம், உசான சம்பந்தப்பட்ட பாதிப்பும் குழந்தைக்கு உண்டாகும். இரண்டாவதாக வரும் சந்திர திசை பத்து வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் கல்வியில் முன்னேற்றம் கொடுக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். பலமிழந்திருந்தால் ஜல தொடர்புடைய பாதிப்புகள் ஏற்படும். மூன்றாவதாக வரும் செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களிலும் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை உண்டாக்கும். உசான சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். நன்மை தரும் திசை காலங்களுக்கு உங்களுக்கு அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே நன்மை நடக்கும். அதுவும் ஒரு சில தடங்கள் பிரச்சனைகள் வரும். ஏனெனில் அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தொண்ணூறு வீத பலங்களையும் பெறலாம். அந்த கிரகமும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து நன்மை தரும் கிரகமும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நூறு வீத கோடீஸ்வரர் யோகம் குபேர யோகத்தையே கொடுப்ப. மூன்றாவதாக வரும் செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான பலங்கள் உண்டாகும். உசான சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். ஆகவே உங்களுக்கு அநேகமான திசையும் பெரிதாக நன்மைகளை கொடுக்க போறது இல்லை. இந்த சூரிய திசையே உங்களுக்கு நன் உங்களுக்கு சூரிய திசையும் சரி ஏற்ற இறக்கமான பலன்தான். சந்திர திசை நடைபெறும் காலங்களிலும் முன்னேற்றம் கொடுக்கும். சரியோ, சந்திர திசை தான் உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மூன்றாவது செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் அது ஏற்ற இறக்கமான பலன்களையே தரும். ராகு திசை பதினெட்டு வருட காலங்கள் நடைபெறும். நான்காவதாக வரும் ராகு திசை பதினெட்டு வருட காலம் நடைபெறும். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் பல வகையில் முன்னேற்றம் உண்டாகும். ராகு பலம் பெற்றிருக்குதோ இன்னும் அதே நேரம் ராகு இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் இருந்து அந்த வீட்டதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டால் சகல விதமான யோகங்களையும் ராகு திசையின் போது இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். ஐந்தாவதாக வரும் குரு திசை ஆறு ஆறாவதாக வரும் சனி திசையும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில் வளம் பெற வைக்கும். குரு திசையும் சனி திசையும் ஐந்தாவதும் ஆறாவதாக வரும். அது வாழ்க்கையில் முன்னேற வைக்கும். ஆனால் அது கூட ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அதுவும் சனி திசை நடக்கும்போது சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்து சனி இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து விட்டால் இவர் பிற்காலத்தில் இவர் நல்ல பலன்களை பெறுவர். இவர்கள் சகலவிதமான யோகங்கள், பண வரவு, பொருளாதார மேன்மையை கொடுக்கும். சரி, நீங்களுக்கான விருட்சத்தை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள பலாமரம் ஆகும். பலாமரத்தை இம்மரத்தை ஸ்தலங்களில் வழிபாடு செய்தால் நற்பலனை அமையலாம். இந்த நட்சத்திரத்தினை ஆகஸ்ட் மாதம் இரவு பதினோரு மணியளவில் வானில் காணலாம். செய்ய வேண்டியவை, அதாவது நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு. உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களையே கூடுதலான ஓரளவு வயது வரைக்கும் உங்களின் திசைகள் கொடுப்பதனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிவ பெருமானை வழிபடுதல் உங்களுக்கு நற்பலனை தரும். சிவபெருமான் மற்றும் சிவனையும் அம்மனையும் சேர்த்து வணங்கி வரவும். அது ம நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் உங்களுக்கு பொருத்தமற்ற நட்சத்திரங்களையும் தொடர்ந்து பார்க்கலாம். புனர்பூச நட்ச அதாவது உங்களுக்கு பொருத்தமற்ற நட்சத்திரத்தை முதல் பார்ப்போம். புனர்பூசம், உத்திரம், விசாகம், கிருத்திகை, பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் திருமணத்துக்கு பொருந்தாது உத்திராடம் நட்சத்திரத்துக்கு. புனர்பூசம், உத்திரம், விசாகம், கிருத்திகை, பூரட்டாதி. நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை சொல்லுங்க. நூற்றி எட்டு தருமா, ஆயிரத்தி எட்டு தருமா, இல்லாட்டி கடைசி ஒரு தரமாவது சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லது. நீங்க எவ்வளவு கூடுதலாக சொல்ல அவ்வளவுக்கு நல்லது. சொல்ல வேண்டிய மந்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல இதுல எழுதி விடுறேன்.